கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் பதினாலு ஒன்று. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தியில்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். ஆமேன். அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட சாலமோன் ஞானி நீதிமொழிகள் மூலமாய் ஆவியானவரை கொண்டு பேசுகிற வார்த்தை ரெண்டு ஸ்திரீகளை குறித்து இங்கே பார்க்குறோம். புத்தியுள்ள ஸ்திரீ, புத்தி இல்லாத ஸ்திரீ. புத்தியுள்ள கன்னிகைகள், புத்தி இல்லாத கன்னிகைகள். அவங்க புத்தியுள்ள ஸ்திரீ என்ன செய்கிறாளாம்? தன் வீட்டை கட்டுகிறாள். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை என்ன பண்ணுறா? கட்டுகிறாள். ஆவிக்குரிய வீட்டையும் சரீர பிரகாரமான வீட்டையும் கட்டுகிறாள். புத்தி இல்லாத ஸ்திரீ அதை தன் கைகளினால் இடித்து போடுகிறாள். ஆகவே இன்றைக்கு நாம் எந்த ஸ்திரீயாக இருக்கிறோம்? புத்தியுள்ள ஸ்திரீயாய் வீட்டை கட்டுகிறவர்களாக இருக்கிறோமா, அல்லது புத்தி இல்லாத ஸ்திரீ தன் வீட்டை இடித்து போடுகிற ஸ்திரீ போல இருக்கிறோமா? ஆவியானவர் ஒரு தற்பரிசோதனை செய்து கொள்ள முடியாய் இந்த வசனத்தின் மூலமாக நம்மோடு பேசுகிறார். அல்லேலூயா. ஏவாள் தன்னுடைய வீட்டை இடித்து போட்டாள் கீழ்ப்படியாமையினால பாவத்துக்குட்பட்டு. முதல் குடும்பம், முதல் வீடு ஏதேன் தோட்டத்தில் கட்டப்பட்ட அந்த வீடு புத்தி இல்லாததுனால சாத்தானுக்கு அடிமைப்பட்டு அதை இடித்து போட்டு விட்டாள். அதனால் இந்நாள் வரைக்கும் மனுக்குலம் கஷ்டத்துக்குள்ளே இருக்கிற சூழ்நிலை பார்க்கிறோம். ஆனால் புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் சொல்லி பார்க்குறோம். ரூத்து புத்தியுள்ள ஸ்திரீயாக இருந்து தன் வீட்டை மாத்திரமல்ல, அவள் மூலமாய் கிறிஸ்து பூமிக்கு வருவதற்கு காரணமாக இருந்தாள். ஆகவே நாம் ரூத்தை போல புத்தியுள்ள ஸ்திரீயாய் வீட்டை கட்டுகிற ஸ்திரீயாய் இருப்போம். ஒருபோதும் ஏவாளை போல புத்தி இல்லாத ஸ்திரீயாய் மாறக்கூடாது. ஆகவே நாம் புத்தியுள்ள ஸ்திரீயாய் இருப்போம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதித்து வழிநடத்தும். செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. புத்தியுள்ள ஸ்திரீ, புத்தி இல்லாத ஸ்திரீ குறித்து பார்த்தோம். அப்போ நாங்கள் புத்தியுள்ள ஸ்திரீயாய் திகழ உதவி செய்யும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.